வணக்கம். செய்திகள் வாசிப்பது விஜயன். புளியம்பட்டி சமுதாய கூடத்தில் இளைஞர்கள் கல்வி வளர்ச்சி மற்றும் தொண்டு அறக்கட்டளை திறப்பு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் புளியம்பட்டி ஊராட்சி புளியம்பட்டி சமுதாய கூடத்தில் இளைஞர்கள் கல்வி வளர்ச்சி மற்றும் தொண்டு அறக்கட்டளை திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக புளியம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவரும் தொழில் அதிபருமான எஸ்.ஆர். ரங்கநாதன் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் தொண்டு நிறுவனர் எஸ். பூவரசன் தலைமை தாங்கினார். தலைவர் உதயகுமார் அனைவரையும் வரவேற்றார். துணைத் தலைவர் சதீஸ்வரன், பொருளாளர் கௌசல்யா, செயலாளர் கீர்த்திகா மற்றும் உறுப்பினர்கள் ஜெகதீஷ், கோவிந்தராஜ், ரமேஷ், காளிதாஸ், மாரியப்பன், தண்டபாணி ஆகியோர் முன்னிலை வகித்தார். புளியம்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் அம்மன் ராஜா, மாவட்ட துணைத் தலைவர் விவேகானந்தன், போச்சம்பள்ளி காமராஜர் அகாடமி தலைவர் கௌதம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்.